ஒரு மாபெரும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மே 1ஆம் தேதிக்கு பிறகு நடக்க உள்ளது. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி பெருமளவு படைகள் குவிக்கப்பட்டு வருகின்றன. பகல்காம் சம்பவத்துக்கு பழி தீர்க்க பலூச்சிஸ்தானை இந்தியா பதம் பார்க்க உள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பகல்காம் பயங்கரவாத வெறியாட்டத்துக்கு மிக கடுமையாக எதிர்வினையாற்றி இருக்கிறது இந்தியா. அடுத்தடுத்து அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பள்ளத்தாக்கு பகுதியில் ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ராணுவ சீருடையில் வந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் துப்பாக்கிகளால் கண்மூடித்தனமாக சுட்டதில் நிராயுதபாணிகளான 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் முக்கிய அதிகாரிகள் அதில் பங்கேற்றனர். அமெரிக்காவில் இருப்பதால் நிர்மலா சீதாராமன் பங்கேற்கவில்லை. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட 5 முக்கிய முடிவுகளை வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி செய்தியாளர்களிடம் விவரித்தார். அந்த முடிவுகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 1, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே 1960ஆம் ஆண்டு போடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தப்படி ஓராண்டுக்கு 39 பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணீர், அதாவது 39,000 லட்சம் லிட்டர் சிந்து நதிநீர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாய இந்தியா அனுமதிக்கிறது. இனி பாகிஸ்தானை நோக்கி சிந்து நீர் பாயாது.
The Indus Waters Treaty of 1960 will be held in abeyance with immediate effect until Pakistan credibly and irrevocably abjures its support for cross-border terrorism.
2, Punjab மாநிலம் அட்டாரி கிராமத்தில் உள்ள ஒருங்கிணைந்த எல்லைப்புற சோதனை சாவடி உடனடியாக மூடப்படுகிறது. முறையான அங்கீகாரத்துடன் இந்த எல்லை வழியாக வந்தவர்களும் சென்றவர்களும் அதே எல்லை வழியாக மே 1ஆம் தேதிக்கு முன்பாக திரும்பியாக வேண்டும்.
2. The integrated checkpost Attari will be closed with immediate effect. Those who have crossed over with valid endorsements may return through that route before 1 May 2025.
SAARC visa விலக்கு திட்டத்தின் கீழ் இந்தியாவுக்குள் வர பாகிஸ்தானியர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பாகிஸ்தானியர்களுக்கு இதற்கு முன் வழங்கப்பட்ட சிறப்பு விசாக்கள் ரத்து செய்யப்படுகின்றன. சிறப்பு விசா மூலம் இந்தியாவில் தற்போது இருக்கும் பாகிஸ்தானியர்கள் அடுத்த 48 மணி நேரத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும்.
3.
Pakistani nationals will not be permitted to travel to India under the SAARC Visa Exemption Scheme visas. Any SVES visas issued in the past to Pakistani nationals are deemed cancelled. Any Pakistani national currently in India under SVES visa has 48 hours to leave India.
4. Delhi Pakistan தூதரகத்தில் உள்ள அந்நாட்டு பாதுகாப்பு படைகளின் ஆலோசகர்கள் ஒரு வாரத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும்.
4. The Defense, Military, Naval and Air Advisors in the Pakistani High Commission in New Delhi are declared persona non grata. They have a week to leave India.
5. இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் இருக்கும் முப்படை ஆலோசகர்களின் பதவிகள் ரத்து செய்யப்படுகின்றன என்று விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார்.
India will be withdrawing its own defense, navy and air advisors from the Indian High Commission in Islamabad. These posts in the respective High Commissions are deemed annulled.
மே 1ஆம் தேதி காலக்கெடுவாக விதிக்கப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி நடைபெற்ற புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீரில் நடந்திருக்கும் மிக கடுமையான தாக்குதல் பஹல்காம் தாக்குதலாகும். எனவே புல்வாமாவுக்கு என்ன விதமாக இந்தியா எதிர்வினை ஆற்றியதோ அதே விதமாக இதற்கும் எதிர்வினை ஆற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புல்வாமா தாக்குதல் நடந்த 12வது நாளில், அதாவது 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு உள்ளேயே நுழைந்து ஜெய்ஷ் இ முகமது முகாம்கள் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அழித்து ஒழிக்கப்பட்டனர். அதுபோல ஒரு மாபெரும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மே 1ஆம் தேதிக்கு பிறகு நடக்க உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தான் இந்த அறிவிப்புகள். இப்போதே பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி பெருமளவு படைகள் குவிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் அந்த பகுதியில் பதற்றம் நிலவுகிறது. பாகிஸ்தானும் தனது துருப்புகளை இந்திய எல்லையை நோக்கி நகர்த்தி வருகிறது. இத்துடன் பஹல்காம் சம்பவத்துக்கு பழி தீர்க்க பலூச்சிஸ்தானை இந்தியா பதம் பார்க்க உள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தானில் அந்நாட்டு ராணுவத்துக்கு எதிராக தெஹ்ரீக் தலிபானின் பயங்கரவாத தாக்குதல்கள் இனி தீவிரமாகும் என்று தெரிகிறது. இதற்கு பின்னால் இந்தியா இருக்கும். தெஹ்ரீக் தலிபானுக்கு அடைக்கலம் தந்து வரும் ஆப்கன் அரசு இந்தியாவுக்கு சாதகமாக அறிக்கை வெளியிட்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆப்கானிஸ்தானில் உள்ள இஸ்லாமிய எமிரேட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் அப்துல் காஹர் பால்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட தாக்குதலை ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டிக்கிறது.
இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அனுதாபத்தை தெரிவிக்கிறோம். இத்தகைய செயல்கள் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பாதுகாப்பு படையினர் பகல்காம் பகுதியில் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி உள்ளனர். பரபரப்பாக இருந்த தெருக்கள் தற்போது வெறிச்சோடி காணப்படுகின்றன. பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் கண்காணிப்பு மற்றும் சோதனைகளை அதிகாரிகள் முடுக்கி விட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் காவல்துறைக்கு உதவி செய்வதற்காக தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA குழு தாக்குதல் நடந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துள்ளது. துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் தலைமையிலான NIA குழு சம்பவம் நடந்த இடத்தை முழுமையாக மதிப்பீடு செய்தது. இதன் மூலம் தடயவியல் ஆதாரங்களை சேகரித்து படுகொலைக்கு காரணமானவர்களை அடையாளம் காண காவல்துறைக்கு NIA உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஆதில் குரி, ஆசிப் ஷேக், சுலேமான் ஷா மற்றும் அபு தல்ஹா ஆகிய 4 பயங்கரவாதிகளின் புகைப்படங்களை பாதுகாப்புத்துறை வெளியிட்டது. அதில் ஆதில் குரி அனந்த்நாக் நகரையும் ஆசிப் ஷேக் சோப்பூர் நகரையும் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய பயங்கரவாதிகளின் வரைபடங்களை விசாரணை அமைப்புகள் வெளியிட்ட சில மணி நேரத்தில் அவர்களது புகைப்படங்களும் வெளியாகின. இதற்கு மத்தியில் ஜம்மு காஷ்மீரின் குல்காம் பகுதியில் நேற்று புதன்கிழமை மாலை பயங்கரவாதிகளுடன் பாதுகாப்பு படையினர் என்கவுண்டரில் ஈடுபட்டனர். மேலும் ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா மாவட்டத்தில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பயங்கரவாதிகளின் ஊடுருவல் முயற்சியை இந்திய ராணுவம் முறியடித்தது. இதில் 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக சினார் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை கடக்க 2-3 அடையாளம் தெரியாத பயங்கரவாதிகள் முயற்சி செய்ததை அறிந்த துருப்புகள் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். பதிலுக்கு ஊடுருவல்காரர்களும் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதன் காரணமாக கடுமையான துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. இதில் 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். தொடர்ந்து ராணுவம் அங்கு உஷார்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு படையினரால் ஊடுருவல் முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகளிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள், வெடி மருந்துகள் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு ஒரு நாள் கழித்து இந்த மோதல் நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்கும் நோக்கில் அரசியல் கட்சிகள், வர்த்தகர் சங்கங்கள் மற்றும் சிவில் சமூக குழுக்கள் விடுத்த அழைப்புகளை தொடர்ந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு முழுவதும் நேற்று முழு கடையடைப்பு அனுசரிக்கப்பட்டது. பாராமுல்லா, ஸ்ரீநகர், பூஞ்ச் மற்றும் குப்வாரா உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கில் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணிகள் நடத்தப்பட்டன. குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களே அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இந்த கடையடைப்புக்கு ஜம்மு காஷ்மீரில் செயல்படும் முத்தாஹிதா மஜ்லிஸ் உலேமாவை சேர்ந்த மிர்வைஸ் முழு ஆதரவு தெரிவித்தார். காஷ்மீர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மற்றும் தொழில்துறையினரும் ஆதரவு அளித்தனர். இதனால் காஷ்மீர் பள்ளத்தாக்கு முழுவதும் பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டன. அத்துடன் வர்த்தக நிறுவனங்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள் மூடப்பட்டன. காஷ்மீர் பல்கலைக்கழகம் தனது தேர்வை தள்ளி வைத்தது. அரசு போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அவசிய பொருள் விற்பனையகங்கள் மட்டுமே இயங்கின. பல்வேறு இடங்களில் தீவிரவாதிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அப்பாவி பொதுமக்களை கொல்வதை தடுக்க வேண்டும் என்று கோஷமிட்டனர். 35 ஆண்டுகளுக்கு பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்கு முழுவதும் முடங்கியது. வழக்கத்துக்கு மாறாக பொதுமக்களிடம் இருந்து கடும் எதிர்ப்பு தற்போது எழுந்துள்ளது. கடந்த 2000ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அப்போதைய அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார். அவர் வருவதற்கு சில மணி நேரத்துக்கு முன் ஜம்மு காஷ்மீரில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல் நடத்தினர். மார்ச் 20ஆம் தேதி மாலை அந்த தாக்குதல் நடைபெற்றது. அதுவும் அனந்த்நாக் மாவட்டத்தில் தான் நடைபெற்றது. அப்போதும் இந்திய ராணுவ சீருடை அணிந்துதான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அப்போது சீக்கிய ஆண்கள் குறிவைக்கப்பட்டனர். சீக்கியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் சிட்டி சிங் போரா என்கிற தொலைதூர கிராமத்துக்குள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில் கிராமவாசிகள் மெழுகுவர்த்திகள் மற்றும் விளக்குகளை ஏற்றி வைத்திருந்தனர். பலர் டிரான்சிஸ்டர் ரேடியோக்களில் அமெரிக்க அதிபரின் வருகை பற்றிய செய்திகளை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தனர். சிலர் உள்ளூர் குருத்வாராக்களில் மாலை நேர பிரார்த்தனையை முடித்துவிட்டு அப்போதுதான் திரும்பி இருந்தனர். இந்நிலையில் பயங்கரவாதிகள் வெவ்வேறு குழுக்களாக பிரிந்து குருத்வாரா, கடைகள் மற்றும் வீடுகளுக்கு அருகே இருந்த சீக்கிய ஆண்களை மட்டும் சுற்றி வளைத்து துப்பாக்கியால் சுட்டனர். இதில் 35 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 2 பேர் காயமடைந்தனர். காஷ்மீரின் பல்லாண்டு கால பயங்கரவாத வரலாற்றில் சீக்கிய சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட மிக பெரும் தாக்குதல் இதுதான். இப்போது அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் தன்னுடைய 4 நாள் பயணமாக இந்தியாவுக்கு வந்திருக்கும் சமயத்தில் அதே விதமான தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. 2000இல் சீக்கிய ஆண்களை குறிவைத்தவர்கள் இந்த முறை ஹிந்து ஆண்களை குறிவைத்துள்ளனர். 2 சம்பவங்களுக்கு இடையிலான ஒற்றுமை நம்மை மலைக்க வைக்கிறது. இதற்கிடையே நேற்று ஸ்ரீநகர் வந்து சேர்ந்த அமித்ஷா போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு வெளியே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த 26 பேரின் உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்தார்.
இது குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் மிகவும் கனத்த மனதுடன் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினேன். பயங்கரவாதத்துக்கு இந்தியா ஒருபோதும் அடிபணியாது. இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலின் குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது என்று அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார். பின்னர் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய பைசரன் புல்வெளி பகுதிக்கு ஹெலிகாப்டர் மூலம் சென்ற அமித்ஷா தாக்குதல் நடந்த பகுதிகளை பார்வையிட்டார். பின்பு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். இதற்கிடையே பயங்கரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்த இந்திய கடற்படை அதிகாரி வினய் நர்வாலின் உடல் புதுடெல்லிக்கு கொண்டு வரப்பட்டது. சொந்த ஊருக்கு உடல் அனுப்பி வைக்கப்படுவதற்கு முன்பாக டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். வினய் நர்வாலின் மனைவிக்கு அவர் ஆறுதல் கூறினார். மிகுந்த சோகத்துடன் காணப்பட்ட வினய் நர்வாலின் மனைவி தன்னுடைய கணவரின் உடல் வைக்கப்பட்ட சவப்பெட்டிக்கு முன்பாக சோகத்துடன் உரையாற்றினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அவரது ஆன்மா சாந்தி அடையும். அவர் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் எங்களை பெருமைப்பட வைத்தார். அந்த பெருமையை ஒவ்வொரு வழியிலும் நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என ஆவேசமாக பேசினார்.
It is because of him that the world is still surviving. And we should all be proud of him in every way. In every way.
பின்னர் சவப்பெட்டியை அணைத்துக் கொண்டு தன் அன்பை வெளிப்படுத்தினார். வினய் நர்வாலின் மறைவுக்கு இந்திய கடற்படை ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறது. பகல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த லெப்டினன்ட் வினய் நர்வாலின் துயர இழப்பால் அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி மற்றும் இந்திய கடற்படையினர் அனைவரும் அதிர்ச்சியும் ஆழ்ந்த வருத்தமும் அடைந்துள்ளனர். கற்பனை செய்ய முடியாத துயரத்தின் இந்த தருணத்தில் அவரது குடும்பத்தினருக்கு எங்கள் மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்திய கடற்படை தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாதிகளால் பறிக்கப்பட்ட 26 பேரின் உயிருக்கு பாகிஸ்தான் கொடுக்க போகும் விலை அதீதமாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் கிழக்கு வங்கத்தை இழந்த பாகிஸ்தான் விரைவில் பலுச்சிஸ்தானை இழக்க வேண்டும். பாகிஸ்தானின் மீது ஈவு இரக்கமற்ற தாக்குதலை நடத்த வேண்டும் என இந்திய மக்கள் ஏகமனதாக எதிர்பார்க்கின்றனர். மோடி நிறைவேற்றுவார் என்று நம்பலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.